CSK ஆக்ஷன்ல யாரெல்லாம் வாங்க போறாங்களோ அப்படின்ற எக்ஸைட்மெண்ட்டை விடவும் ஒருவேளை இவங்கள வாங்கிட்டா அப்படின்ற டர்வு தான் அதிகமா இருக்கு நமக்கு. ஏன்னா சில பிளேயர்ஸ்க்காக நம்ம ஆளுங்க கையை தூக்குறத பார்க்கும்போது உள்ளுக்குள்ள நடுங்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. ரசிலு, மேக்ஸி, கிரீனு இவங்களெல்லாம் வாங்குங்க, இல்ல வாங்காம போங்க. ஆனா தயவு செஞ்சு இவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்கடா ஏப்பா. இப்போதான் எப்படியோ போராடி நம்மளோட மூணு ஜாம்பவான்களை அமுச்சு வச்சிருக்கோம். ராகுல் திருப்பதி அப்புறம் நம்ம த்ரீ டி அண்ணன் பக்கம் போக மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ஆனா தீபக் கூட பக்கம் சாஞ்சிருவாங்களோன்னு தான் கொஞ்சம் டவுட்டா இருக்கு நமக்கு. இப்போ ஆல்ரவுண்டர் பினிஷர் தேவை. ரீசெண்டா இரநூறு வேற அடிச்சு கேமை பினிஷ் பண்ணி வேற வச்சிருக்காப்புல. நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, கண்டிப்பா நமக்கு தேவைப்படுவாருன்னு காசி தாத்தா கைய கிய தூக்குன நறுக்கி எறிஞ்சு போடுவோண்டி பாத்துக்க. நிறைய பேர் வீடியோ போடுறத பாக்குற ரசல் மேக்ஸியை விட ஜேசன் ஹோல்டர் தான் கரெக்டா இருப்பாரு CSKக்குன்னு. இப்படிதான் பேட்டிங் பவுலிங் தரமான ஃபார்ம்ல இருக்காருன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு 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 கோடியோ ஏழு கோடியோ கொடுத்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தலைவனை விட்டு சும்மா பொலவலும் பொழந்து தள்ளிட்டாங்க. ஹோல்டரை நம்ம பக்கம் தள்ளி விட பாக்குறாங்களே, இவங்கெல்லாம் உண்மையாவே CSKவோட ஃபேன் தானா? இன்னொரு ஆளையும் வேற சஜஸ்ட் பண்றாங்க, ராஸ்டன் சேஸ். கேட்டா இவரும் பயங்கரமான ஆல்ரவுண்டரா, பேட்டிங்கும் செமையா ஆடுவாரா, பவுலிங்கும் போடுவாரா. ஏண்டா இப்போதான் இந்த டெஸ்ட் டீமே வேணான்னு பத்தி விட்டு உக்காந்துக்கிறோம், திரும்பவுமா? கடைசியா நம்ம மொட்டை மாமா டேரில் மிட்செல் தலைவன் உண்மையாவே தரமான ஃபார்ம்ல இருக்கான். இப்போ நியூசிலாண்டுக்காக ஒத்த ஆளா போய் கேமை ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ தலைவன் தான் ஓடிஐல நம்பர் ஒன் பேட்ஸ்மேன். கரெக்டா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரியே தலைவனால பிக் சிக்ஸஸ் அடிச்சு கேமை ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியும். ஆனாலும் எங்களுக்கு வேணாம். நீங்க CSK வேற எந்த பிளேயர் பக்கம்லாம் தலை வச்சு கூட படுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டிட்டு போங்கடா. அப்பா இன்னும் கொஞ்சம் தான் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் அடிக்க போறோம். சப்போர்ட் பண்ணுங்கயா.